காரைக்குடியில் கஞ்சா விற்பனை செய்ததாக இளைஞரை கைது செய்ய சென்ற போலீசாரை பெண்கள் கூட்டம் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. போலீசாருக்கும் பெண்களுக்கும் இடையே நடந்த தள்ளுமுள்ளு வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்தது என்ன?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேர்வார் ஊரணி பகுதியைச் சேர்ந்தவர் இருபது வயதான மனோஜ். இளைஞர் மனோஜ் மீது காரைக்குடி வடக்கு காவல் நிலையத்தில் கஞ்சா விற்பனை உள்ளிட்ட பல வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சேர்வார் ஊரணி பகுதியில் மனோஜ் கஞ்சா விற்பனை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்க அவரை பிடிக்க போலீசார் சென்றுள்ளனர். மனோஜை பிடித்த போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்ல முயன்றபோது அவரது தாய், பாட்டி மற்றும் அந்த பகுதியில் உள்ள பெண்கள் மனோஜை கைது செய்ய விடாமல் தடுத்துள்ளனர். காவலர்கள் பிடியில் இருந்த மனோஜை அவர்கள் தப்பிக்கவும் வைத்தனர். அப்போது தனிப்படை காவலர்களுக்கும் பெண்களுக்கும் இடையே பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தனிப்படை காவலர்களிடம் அப்பகுதி பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே பேரன் மீது பொய் வழக்கு போடுவதாக கூறி அவரது பாட்டி அழகம்மாள் உடம்பில் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்றார். உடனடியாக அப்பகுதியில் உள்ள மக்கள் அவரை காப்பாற்றி நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர்.
பிடிச்சு பிடிக்க விடல, பிடிச்ச மண்ணெண்ணெய் ஊத்தி விட்டாங்க. இல்லைன்னா விட்டுருக்க மாட்டாங்க. ஐயோ மயம் வேற தங்க எங்க இப்படி கிடந்து தவிக்குது. நான் பத்து பேரை பார்த்துட்டு கழுவி நான் காப்பாத்தி எங்களை வாழ விட மாட்டேங்கிறாளே.
கஞ்சா விற்பனை செய்ததாக இளைஞரை பிடிக்க முயன்ற போலீசாருக்கும் பெண்களுக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளு வீடியோ வெளியாகி இருப்பது போலீசாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.